வணக்கம் நண்பர்களே, நான் பொன்மொழி திருநாதன். இது வைப் வித் ட்ரைப். போன வாரம் Front Porch Tales by Phillip Gulley அந்த புக்கில் ஒரு கதையை பார்த்துருந்தோம். இந்த வாரமும் அந்த புக்கில் எனக்கு பிடித்த இன்னொரு கதையை தான் பார்க்க போகிறோம். கதைன்னு சொல்ல முடியாது, இது எல்லாமே நிஜ நிகழ்வுகள் தான். ஆனால் பாத்திரங்களோட பேர்கள் மட்டும் மாற்றப்பட்டிருக்கு. இந்த வாரம் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா மிஸ்ஸஸ் ஸ்டான்லி பற்றி. Philip Gulley the author அவர் இருக்கார் இல்லையா, அவருக்கு ஒரு 8-9 வயசு இருக்கும் பொழுது பேப்பர் போடுற வேலைக்கு போகிறார். அமெரிக்காவில் இப்போது கம்மியாக இருந்திருக்கலாம், முன்ன ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடினா ரெகுலராக சின்ன சின்ன பிள்ளைங்க நிறைய வேலைகள் செய்து வேலை காசு சம்பாதிக்க ட்ரை பண்ணுறாங்க. அது ஒரு பழக்கமாகவே இருக்குது. பேப்பர் போடுவாங்க, பக்கத்து வீடுகளில் அக்கம் பக்கத்தில் இருக்க வீடுகளுக்கு வந்து ஃப்ரண்ட்டில் லான் மூவ் பண்ணி தரது, பின்னாடி தோட்டத்தை க்ளீன் பண்ணி தரது, அவங்க வீட்டு நாய்க்குட்டிகள் பூனைக்குட்டிகள் இருந்ததுன்னா அதை பார்த்துக்கிறது, அப்புறம் பனிப்பொழிவு வந்ததுன்னா அந்த ஸ்னோவை கிளியர் பண்ணி வர்றது, அந்த டிரைவேல இருக்க ஸ்னோ எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி தரது, அது மாதிரி நிறைய வேலைகள் பார்ப்பாங்க. ஆரம்பிக்கும் பொழுது பொதுவாகவே இந்த பேப்பர் போடுற வேலை தான் பார்ப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு என்ன தேவைன்னா ஒரு சைக்கிள், அந்த பேப்பர் கட்டு வேணும், போய் ஒவ்வொருத்தவங்க வீட்டுக்கு அந்த நெய்பர்ஹுட்டில் போய் போட்டு வர்றது தான். அது மாதிரி அவர் ஃபஸ்ட்டு பிஸ்னஸ் அதான் ஆரம்பிக்கிறார். பேப்பர் போட போகும்பொழுது அங்கே முத நாள் ஒருத்தவங்க வீட்டுக்கு போகிறாரு. அவங்க பேர் மிஸ்ஸஸ் ஸ்டான்லி. மிஸ்ஸஸ் ஸ்டான்லி அந்த நேரத்தில் தான் அவருடைய கணவரை இழந்திருக்காங்க. இவர் போகிறாரு, போயிட்டு பேப்பர் போட்டு கிளம்பும்பொழுது டயர்டாக இருது, சின்ன பிள்ளை தானே, டயர்டாக இருக்குது. இவர் கிளம்புறாரு. உடனே மிஸ்ஸஸ் ஸ்டான்லி கூப்பிட்றாங்க, வா உனக்கு கோக் தரட்டுமா, உட்காரு, கோக் குடி அப்படிங்கிறாங்க. இவருக்கு ஒரே குஷி, அந்த காலத்தில் வந்து நல்லா சில்லுன்னு கோக் வேற தராங்க, நம்ம பேப்பர் போட்டதுக்கு இது வேறையா அப்படின்னு சொல்லி டிப்ஸ் வேற கொடுக்குறாங்க, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரண்ட்டில் திண்ணையில் அந்த போர்ச்சில் உட்காந்துருக்காரு. அவங்க கோக் கொடுக்குறாங்க, வாங்கி குடிக்கிறார். அவர் மிஸ்டர் ஸ்டான்லி அவங்க கணவர் இப்போ தான் இறந்துருக்காருங்கிறது இவருக்கு நல்லாவே தெரியும். இவங்களா பேச ஆரம்பிக்கிறாங்க. பேசும்பொழுது நானும் என்னோட கணவரும் வந்து இன்னைக்கு காலையில் நாங்கள் இதுக்கு போயிட்டு வந்தோம், கடைக்கு போயிட்டு வந்தோம், அவர் தான் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கணவர் இறந்த மாதிரியே அவங்க பேசல, இருக்கிற மாதிரியே பேச ஆரம்பிக்கிறாங்க. இவருக்கு உடனே அதிர்ச்சியாகி புறையேறிடுது, மூக்குக்கு போயிடுது கோக்கு. ஆனால் எதுவும் சொல்லலை, இவர் சின்ன வயசு இல்லையா, அதனால் எதுவும் சொல்கிறதுக்கு இவருக்கு எதுவும் தோணலை. அப்படியே கேட்டுட்டு அவங்க அப்பா கிட்ட வந்துடுறாரு. கோக்கு குடிச்சு முடிச்சுட்டு அவங்க கிட்ட சரி தேங்க்யூன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டார். வீட்டுக்கு வந்து அவங்க அப்பாட்ட சொல்லுவார், அப்பா அவங்க என்ன, அவங்க ஹஸ்பண்ட் இறந்துட்டாங்க, ஆனால் அவங்க இன்னும் இருக்க மாதிரியே பேசுகிறாங்கப்பா, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார். அப்போ அவங்க அப்பா சொல்கிறாங்க, நீ என்ன பண்ண அப்படின்னு கேட்டார். நான் எதுவும் பண்ணலப்பா, நான் அமைதியாக உட்காந்துருந்தேன். அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க பேசிகிட்டே இருந்தாங்க. கரெக்ட், டெய்லி நீ போ, அவங்க உங்ககிட்ட அது மாதிரி பேசினாங்கன்னா அமைதியாக கேட்டுட்டு வா, அவ்வளோதான், வேற எதுவுமே நீ செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு அவங்க அப்பா. இவரும் கிட்டத்தட்ட 4 வருஷம் அந்த பேப்பர் ரவுட்டில் பேப்பர் போட்டிருக்காரு. ரெகுலராக மிஸ்ஸஸ் ஸ்டான்லி வீட்டுக்கு போவாராம். ஆனால் ஒவ்வொரு நாளும் அவங்க போகும்பொழுது அவங்க கொடுக்குற அந்த கோக்கு வாங்கி குடிச்சிட்டு அவங்க சொல்கிறது எல்லாத்தையும் பொறுமையாக கேட்டு வருவாராம். மிஸ்ஸஸ் ஸ்டான்லிக்கு என்ன தேவை அந்த நேரத்தில்னா, அவங்க சொல்கிறத பொறுமையாக கேட்குறதுக்கு ஒரு ஆள், அவ்வளோதான். அது 10 வயசு பையனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நிறையா மற்றவங்க கூட பேசுகிறதுக்கோ மற்றவங்க கூட அந்த துக்கத்தை வந்து பகிர்ந்துக்கிறதுக்கோ மனசு வரல. ஆனால் இந்த பையன்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு அவங்களுக்கு தோணியிருக்கு. இவர் வேறு எதுவும் பண்ண மாட்டார். அவங்க சொல்கிறதெல்லாம் பொறுமையாக கேட்டு கோ கொடுத்தாங்கன்னா குடிச்சிட்டு அமைதியாக வந்துடுவார். இது மாதிரி வாரக்கணக்காக மாதக்கணக்காக போக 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 மிஸ்ஸஸ் ஸ்டான்லி கிட்ட நல்ல ஒரு மனமாற்றம் வர ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறம் அவங்க உணர ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுடைய கணவர் இறந்ததை உணர்ந்து அதை வச்சு பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த நிதர்சனத்துக்கு அவங்க வர ஆரம்பிக்கிறாங்க. 1-2 வருஷம் கழித்து பார்த்தா சர்ச்சில் பெரிய ஃபங்க்ஷன்லாம் நடக்கும் இல்லையா? அப்போ வந்து எல்லாரும் அவங்கவுங்க சாப்பாடை கொண்டாந்துருப்பாங்க, சூடு பண்ணி எல்லாருக்கும் கொடுத்துட்ருப்பாங்கல்ல. அதில் மிஸ்ஸஸ் ஸ்டான்லியும் நின்று எல்லாருக்கும் சாப்பாடெல்லாம் சூடு பண்ணி கொடுக்கறது, பக்கத்தில் இருக்கவங்க கூட சந்தோஷமாக பேசுகிறது, குழந்தைங்களெல்லாம் கவனிக்கிறது அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்களாம். இதை பற்றி பேசும்பொழுது கல்லி அவர் சொல்கிறாரு, இப்போது இந்த நிலைமையில் இந்த காலகட்டத்தில் அது மாதிரி யாராவது ஒருத்தவங்க இருந்திருந்தாங்கன்னா, இறந்து போன கணவன் பற்றி இருக்கிற மாதிரியே பேசியிருந்தாங்கன்னா, நம்ம முதல்ல கொண்டு போய் அவங்கள சைக்காலஜிஸ்ட்டை விட்டுருப்போம், இல்லை வேறு ஏதாவது மெடிசன் கொடுக்க ஆரம்பிச்சிருப்போம். நம்ம அதை வந்து பொறுமையாக கேட்குறதுக்கு நம்ம எல்லாருக்கும் டைம் இருக்கா, அந்த பொறுமை இருக்கான்னு சொல்ல முடியாது. இன்ஃபேக்ட் அது மாதிரி பொறுமையாக கேட்குறது கூட psychologist may say enabling the denial அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் அந்த காலத்தில் அதை கம்பேஷன்னு சொன்னாங்க. மற்ற மனிதர்கள் கூட, பிற மனிதர்கள் கூட நமக்கு இருக்கிற அன்பு, கருணை அப்படின்னு நாங்கள் சொன்னாங்க அப்படின்னு சொன்னார். இதில் நிறைய மாற்று கருத்துக்கள் நிறைய பேருக்கு இருக்கலாம். இல்லை அதை எனேபிள் பண்ணியிருக்காங்க அந்த டினையலை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் எது இருந்தாலும் இல்லாட்டியும் யாரோ ஒருத்தவங்க நம்ம சொல்கிற புலம்பல எவ்வளோ கஷ்டம்னாலும் பரவாயில்ல கேட்குறதுக்கு ஒருத்தவங்க இருக்காங்க அப்படிங்கிறது அந்த மனசுக்கு, அந்த மனித மனதுக்கு மிகப்பெரிய ஆறுதலாகவும் மிகப்பெரிய தைரியத்தையும் கொடுக்கும். நாம் தனி கிடையாது, நமக்காக யாரோ ஒருத்தவங்க இருக்காங்க, நமக்குன்னு கேட்குறதுக்கு ஒரு இதயம் இருக்குது அப்படிங்கிறது கண்டிப்பாக அந்த உயிரை அடுத்த நாளைக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஒரு உந்துதலாக கண்டிப்பாக இருக்கும் நான் நம்புகிறேன். இது மாதிரி இன்னொரு ஒரு கதையும் அந்த புத்தகத்தில் இருக்குது, When the tree went crashing அப்படின்ட்டு. இதே மாதிரி அவர் வளர்ந்த அந்த கம்யூனிட்டியில் ஒரு கணவன் மனைவி இருக்காங்க. அந்த கணவன் மனைவியும் ரொம்ப யங்காக இருக்க காலத்தில் இந்த மரம் நமக்கு நல்ல ஒரு நிழலை தரும் அப்படின்னு சொல்லிட்டு ஓக் ட்ரீயை அந்த கணவர் வந்து நட்டு வைக்கிறாரு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு குழந்தைகள் பிறக்குது, அவங்களுடைய குழந்தைகள் வாலிபமாகறாங்க, பெருசாகிறாங்க, வெளில போகிறாங்க, அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, அவங்க குழந்தைங்களை கூட்டிகிட்டு வராங்க. அது மாதிரி அவங்களோட வாழ்க்கை போயிட்டே இருக்குது. அவங்க நட்டு வச்ச அந்த பெரிய மரம் அவ்வளோ அழகாக விரிந்து அந்த ஃப்ரண்ட்டில் நிழலே இல்லாத அளவுக்கு ஃபுல்லாக அந்த வீட்டையே கவர் பண்ணி அழகாக வளர்ந்துருக்கு. 40-45 வருஷங்கள் கழித்து அந்த கணவர் இறந்துடுறாரு. அந்த மனைவி இருக்காங்க. அந்த மரத்துக்கு ஏதோ ஒரு நோய் மாதிரி வந்துட்டு அந்த மரத்தை எடுக்க வேண்டிய சூழ்நிலை. அந்த மரத்தை எடுக்கணும் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிடுறாங்க. ஃபோன் பண்ணி இந்த மரத்தை எடுக்கிறதுக்கு யாராவது வரீங்களா அப்படின்ன உடனே உடனே ஆளுங்க வராங்க. ஒரு அரை நாள் வேலையில் அந்த மரத்தையே வந்து இருந்த இடம் தெரியாமல் எடுத்துடுறாங்க. ஆனால் இது நடக்கும் பொழுது அவங்க வீட்டில் அவங்களுடைய கணவர் இல்லை, அவங்க வளர்ந்த அந்த குழந்தைகள் இல்லை, அவங்க மட்டும் தனியாக இருக்காங்க. ஆனால் இங்கே தான் ஒரு பியூட்டி இருக்குது.
பக்கத்து வீட்டில் இருந்து ஒருத்தவங்க வராங்க. அவங்களும் வயசானாங்க, இவங்க கூட இருந்தவங்க, இவங்க கூடயே வளர்ந்தவங்க, வாலிபமாய் வயதானவங்க. அவங்க வந்துடுறாங்க. வந்துட்டு இந்த லேடி பக்கத்தில் உட்காந்துட்டு கையை மட்டும் பிடிச்சிக்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த மரம், பெரிய மரமாக இருந்த மரத்தை வந்து காலி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நறுக்கி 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 கடைசியில் அந்த வட்டமாக மட்டும் நிற்கும்ல அந்த ட்ரீ ஸ்டம்ப், அது வர வரையும் ரெண்டு பேரும் உட்காந்து பார்த்துட்டே இருக்காங்க. ரெண்டு பேரும் எதுவும் பேசிக்கல, எதுவும் சொல்லிக்கல. ஆனால் ஒருத்தவங்களுக்காக ஒருத்தவங்க உட்காந்துருக்காங்க. இது சொல்லிட்டு அந்த ஆத்தர் சொல்கிறாரு, அவ்வளோ பெரிய மரம், அந்த மரத்தை அவங்க பார்த்து பார்த்து வளர்த்துருக்காங்க. அந்த கணவர் கூட அவங்க எத்தனையோ நாள் அங்கே கீழே உட்காந்து சாப்பிட்டு இருந்திருக்காங்க. அந்த மரம் எத்தனையோ அவங்க மொத்த வாழ்க்கைக்குமே ஒரு சாட்சியாக அந்த மரம் இருந்திருக்கு. அந்த மரம் வந்து பார்க்கும்பொழுதெல்லாம் அவங்க கணவருடைய நினைவோடையும் அவங்க இருந்திருக்காங்க. இப்போ கணவரும் இல்லை, அந்த மரத்தையும் அவங்க எடுக்கும் பொழுது அவங்க மனசில் எவ்வளோ வலி இருந்திருக்கும். ஆனாலும் இந்த விஷயமெல்லாம் புரிந்து அந்த வலியை தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க வந்து எதுவுமே பேசாமல் பக்கத்தில் கையை பிடிச்சிட்டு உட்காந்துருக்கிறது எவ்வளோ பெரிய பிளஸ்ஸிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். நம்ம ஊரில் கூட பார்த்துருப்போம், திடீர்னு ஹைவேஸ் வருது, பெருசாக ரோடு பெருசு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரோட்டை ஒட்டி இருக்கிற கடைகளையோ வீடுகளையோ திடீர்னு இடிக்க ஆரம்பிப்பாங்க. அது இடிக்க ஆரம்பிக்கும் பொழுது அது வருதுன்னு எல்லாருக்கும் தெரியும். திடீர்னு வந்து இடிக்க போகிறது இல்லை, அது வந்து வரும் மாதக்கணக்காக வருஷக்கணக்காக இது மாதிரி வரப்போகுது வரப்போகுதுன்னு தெரிஞ்சிட்டே இருக்கும். என்னைக்கு வரப்போகுதுன்னு தெரியாது, ஒரு பதட்ட நிலையிலேயே இருப்பாங்க. கடைசியாக ஒரு நாள் வந்து அந்த புல்டோசர்னா வந்து அந்த வீடை இடிக்கும் பொழுது அந்த வீட்டில் இருக்கவங்களோட மனநிலை வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த வீட்டில் இருக்கவங்க, நம்ம வீட்டில் இருந்தவங்க, நம்ம உயிரோட ஒரு இருக்க ஒரு மனுஷன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை விட்டு போகிற மாதிரி அது ரொம்ப வேதனையாக இருக்கும். அந்த வேதனையை நானும் வந்து என்னோடய லைஃப்பில் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். அப்போ வந்து நம்ம கூட வந்து நம்ம துக்கத்தை பகிர்ந்துக்கிற மக்களும் நிறைய பேர் இருப்பாங்க. சரி பரவாயில்ல விடு, பரவாயில்ல நல்லா கட்டிக்கலாம், பழைய வீடு தானே, இன்னும் அழகாக கட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்கிற ஆளுங்க இருக்காங்க. அது ஏதோ துக்கம் விழுந்த வீடு மாதிரி நமக்கு சாப்பாடு கொண்டாந்து கொடுப்பாங்க. சரி எதுவும் செய்ய வேண்டாம், இன்றைக்கி இங்கே வந்து படுத்துக்கங்க, கதவு கூட போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பகிர்ந்துக்கிறவங்களும் இருப்பாங்க. சில பேர் அதை வந்து ஒரு வேடிக்கையாக ஒரு கேளிக்கையாக நின்று பார்த்துட்டு ஒரு ஷோ மாதிரி நின்று பார்ப்பாங்க. அது மாதிரி அந்த ஷோ மாதிரி நின்று பார்க்குறவங்கள பார்க்கும்பொழுது நமக்கு இன்னும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், மனசெல்லாம் வலிக்கும், வயிறெல்லாம் எரியும். இது வந்து என் வாழ்க்கையை நீ வேடிக்கையாக வந்து பார்க்குறியா அப்படின்னு இருக்கும். ஆனாலும் அந்த வேடிக்கை பார்க்குற கேளிக்கையாக பார்க்குற மனிதர்கள் கூடயே நம்ம வாழ்ந்து தான் ஆகணும். நம்மளோட உறவாக உறவாக கூட தோளோட தோள் நின்று நமக்கு உணவும் உறைவிடமும் அந்த நேரத்தில் கொடுத்த மனிதர்களும் நம்ம கூட இருந்துட்டு தான் இருப்பாங்க. இது மாதிரி பலதரப்பட்ட மனிதர்களுக்கு நடுவில் தான் நம்ம ஒவ்வொருத்தரையும் வாழ்ந்துகிட்டே இருக்கோம். இது மாதிரி இருக்கும் பொழுது நம்ம கூட இருக்கிறதுக்கு அந்த ஒரு கை கொடுத்துட்டு பக்கத்தில் உட்காந்துருக்க ஒரு ஆளோ, நம்மளை உறவாக வந்து தோள் தாங்கி நிற்கிற அந்த ஆளோ இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நம்ம லைஃப் சக்ஸஸ்ஃபுல் தான் நான் நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பாட்காஸ்ட்டை உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் வைப் வித் அ ட்ரைப். இந்த பாட்காஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Moonlight Thoughtsக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.